இப்போ வந்துட்டு பார்த்தா அது ஆக்சுவலாக என்ன சாமி, அழுதா நதியிலேருந்து நாலு மணிக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க சாமி. ஃபோர் ஓ கிளாக் தான்.
புரியுது புரியுது சாமி, புரியுது.
அதேமாதிரி கரிமலையிலேருந்து நம்ம இதுக்கு டவுனுக்கும் வந்து அவங்க சிக்ஸ் ஓ கிளாக்கு அப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க சாமி. சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க.
ம் புரியுது ஐயப்பா. கருமல்லேருந்து இறங்குறதுக்கு ஆறு மணி வரைக்கும் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க.
இந்த ரெண்டு ஆமாம், ஆறு மணி வரைக்கும் தான்.
வேற எங்கேயும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லையா ஐயப்பா?
ஆறு மணிக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. வேறு எங்கேயுமே இல்லை சாமி. அதே மாதிரி என்ட்ரன்ஸில் பார்த்தோம்னா அவங்க அந்த செக் போஸ்ட் இருக்குது ஃப்ரண்ட்டில்.
ஆமாம் ஐயப்பா, எருமேலிக்கு முத மாதிரி ஒரு செக் போஸ்ட் வருங்களே ஐயப்பா.
ஆமாம், நம்ம அந்த இதில் போயிட்டு என்ட்ரன்ஸில் சிவன் கோயில்லாம் தாண்டி உள்ளே போனீங்கன்னா அது உள்ள ஒரு செக் போஸ்ட் வரும். சிவன் கோயில் தாண்டின ஒரு செக் போஸ்ட் வருது.
ம் சரிங்க ஐயப்பா.
அவங்கள வந்து அந்த ஃபோர் ஓ கிளாக் கூட இங்கேருந்து அனுப்ப மாட்டாங்க.
புரியுது சாமி, புரியுது. இப்போ நாலு மணி வரைக்கும் தான் உள்ளே அனுமதிக்கிறாங்க, அப்படி தானே இப்போ?
அந்த மூணு ஆமாம், நாலு மணி வரைக்கும் நம்மளுக்கு அலோவ் பண்ணுறாங்க சாமி.
சாயங்காலம். ம் சரிங்க பகவான்.
ஆமாம் சாமி, சார் ஈவினிங் சாயங்காலம் ஆறு மணி நாலு தான்.
ம் சரிங்க பகவான்.
பெரியானா வட்டத்துலேயும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேயும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. வெடிகால மூணு மணிக்கு தான் பம்பாக்கே விடுறாங்க.
ஓ, பெரியார் இடத்துல எத்தனை மணிக்கு இப்போ க்ளோஸ் பண்ணுறாங்க?
பெரியானா வட்டத்தில் பார்த்தீங்கன்னா நைட் ஒரு பத்து மணி வரைக்கும் அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு சாமிங்களை ஹோல்ட் பண்ணிடுறாங்க.
ம் சரிங்க பகவானே.
வெடிகாலைல மூணு மணிக்கு மேலே தான் வந்து அந்த இது திறக்கிறாங்க சாமி. அந்த இது போட்டு வச்சுருக்காங்க, கரண்ட் பாஸ் ஆகிற மாதிரி ஒரு லைன் வரும் தெரியுங்களா,
ஆமாம் ஐயப்பா, அந்த மாதிரி வேலி மாதிரி போட்டிருக்காங்க.
அந்த லைன் மாரி போட்டு வச்சிடுறாங்க. ஆ வேலி மாரி போட்டு வச்சுட்டாங்க ஃபுல்லாகவே.
புரியுது பகவானே, புரியுது.
அதுமாதிரி க்ரௌடு வந்து எப்படி நான் பதினெட்டு மணி நேரம் ஆச்சு சாமி. நாங்கள் நைட்டு ரெண்டு மணிக்கு போனோம்.
சரிங்க பகவானே. பெரிய பாதையில் எப்படி இப்போ நம்ம சுவாமிகள் நிறைய பேர் வர்றாங்களா?
பம்பாலேருந்து ஏற ஆரம்பிச்சோம். பெரிய பாதையில் நிறைய பேர் வராங்க சாமி. அதாவது நம்ம சின்ன பாதையில் போகிற க்ரௌடு மாரி அங்கேயும் வருதாங்க சாமி.
நல்லது. புரியுது பகவானே, புரியுது.
கண்டினியூஸாக வந்து ஜனம் இங்கே எருமேலியில் ஸ்டார்ட் பண்ணது எல்லா இடத்துலையுமே க்ரௌடு அதிகமாக தான் இருக்குது.
ம் புரியுது பகவானே, புரியுது.
அங்கே வந்து நம்ம பம்பால இருந்து பார்த்தோம்னா இன்னும் ஹெவி க்ரௌட் ஆகிடுது.
புரியுது பகவானே.
ஒன்று என்னென்ன சாமி, ஓவராலாக வெளியில் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு வந்து இருக்கு சாமி. அதாவது நம்ம கோயிலுக்கு மேலே பார்த்தோம்னு வச்சுக்கலாம், எப்பயுமே வந்து க்ரௌட் வந்ததுன்னா அங்கெல்லாம் வந்து உட்கார கூட இடம் இருக்காது.
ம் கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா.
அங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஃப்ரீயாக இருக்குது. அதுமாதிரி ரூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாலும் ஃப்ரீயாக தான் இருக்குது அந்த பக்கம்லாம்.
புரியுது சாமி, புரியுது புரியுது ஐயப்பா,
ஆமாம், அந்த பதினெட்டு மணி மட்டும் ஹோல்ட் பண்ணிடுறாங்க. அங்கேருந்து தான் க்ரௌட் வந்து இது பண்ணிடுறாங்க சாமி.
புரியுது ஐயப்பா. படி ஐயனோட புனிதமான பதினெட்டு படி ஏற வரைக்கும் கோரோடு அதிகமாக இருக்கு.
ஆமாம்,
இந்த அப்புறமா கம்மியாக இருக்கு.
ஆ அங்கே வரைக்கும் க்ரௌடை வந்து ஆமாம், அங்கே வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி க்ரௌடை வந்து ஹெவி க்ரௌடாக காமிச்சு குழந்தைங்கள்லாம் கூட்டுறது ரொம்ப கஷ்டம் சாமி.
ம்
ஏன்னா அந்த தண்ணி வசதி இல்லை, குடிக்க ரெஸ்ட் ரூமு எதுவுமே இல்லாமல் அந்த அப்படியே இன்ச்சு பை இன்ச்சு ஆகும்.
புரியுது பகவானே.
அவங்க குடோனில் வச்சாலும் பரவாயில்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்னா கூட ஃப்ரீ பண்ணிட்டு விடலாம்.
ம் புரியுது பகவானே,
இவங்க என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு அடி ஸ்டெப் எடுத்து வைக்கணும் சாமி. ரெண்டு ஸ்டெப் எடுத்தோன்னே நின்றுது, திருப்பி ரெண்டு ஸ்டெப் எடுத்தோன்னே நிற்கிது, திருப்பி ரெண்டு ஸ்டெப்.
புரியுது பகவானே,
அதேமாரி வந்து சரங்குத்தி அந்தெல்லாம் ஹெவி க்ரௌட் அங்கே மட்டும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகிடுது.
புரியுது ஐயப்பா, புரியுது.
நீங்கள் அதை லாஸ்ட்டு ஷெட்டுக்கு வந்தோன்னு வச்சுக்கோங்க, ஷெட்டுலேருந்து பதினெட்டாம் படி வரதுக்கு மூன்றரை மணி நேரம் ஆகிடுது. ஷெட்டுலேருந்து இந்த ஜிக்ஸாக் இருக்குது பார்த்தீங்க, மூணு மணி நேரம் ஆகிடுது சாமி.
ஷெட்லேருந்து பதினெட்டாம் படிக்கு வரைக்கும். ம் புரியுது சாமி, புரியுது பகவான்,
ஷெட்டுக்கு வந்துட்டு பதினெட்டாம் படிக்கு வரதுக்கு மூணு மணி நேரம் ஹோல்ட் பண்ணிடுறாங்க அங்கேயே.
புரியுது ஐயப்பா, புரியுது.
ஃபுல்லாகவே அப்படி தான் சாமி இருக்குது. தரிசனம் நல்ல தரிசனம் சாமி, நல்ல தரிசனம் பிடிச்சோம். ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க சாமி, நட மூடிடுறாங்க சாமி.
நல்லது பகவானே. புரியுது பகவானே. மதியானம் ஒன்றரைலேருந்து மூன்றரை வரைக்கும்.
மத்தியானம் மதியானம் ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, மூடிடுறாங்க.
ம் சரிங்க ஐயப்பா.
அதுக்கப்புறமா தான் வந்து நடத்தா இருக்கிறாங்க சாமி.
நல்லது. சரிங்க பகவானே, நல்லது ஐயப்பா. கண்டிப்பாக சுவாமிகள் எல்லாத்துக்கும் அப்டேட் பண்ணிடலாம் ஐயப்பா.
நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சது சாமி. உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம்.
ம் ம் கண்டிப்பாக ஐயப்பா.
அந்த டைமிங் கேட்டிருந்தாங்க அழுதா நதியில். அழுதா நதியில் நாலு மணிக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க.
நல்லது.
கரிமலையில் இறங்குறதுக்கு ஆறு மணிக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம் சரிங்க ஐயப்பா, கண்டிப்பாக சாமி அப்டேட் பண்ணிடலாம் ஐயப்பா எல்லாருக்கும்.
சாமி சார் ஐயப்பா, அலோ சாமி சார் ஐயப்பா, ரொம்ப நன்றிங்க ஐயப்பா.
பாத நமஸ்காரம் பகவானே. சுவாமி சரணம்.
சாமி சார், சாமி சார் ஐயப்பா.
நன்றி.
ஐயப்பா.